அந்த பொண்ணு பண்ணலை என்ன கேட்டா கொலை செய்யப்பட்டுக்கிறா. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஆம்பளை வந்து நான் இதுக்கும் நான் எவ்வளவு விஷயத்த கேள்விப்பட்டேன். கட்டின மனைவியை எப்படிலாம் சித்திரவதை பண்ணக்கூடாதோ, எப்படிலாம் கொடுமை பண்ணக்கூடாதோ, அத்தனை விதமான கொடுமைகளும் சித்திரவதையும் அணு அணுவா. பாரம்பரிய குடும்பம் என்னங்க பாரம்பரிய குடும்பம்? என்ன ராஜராஜ சோழ வம்சத்துல வந்துட்டு அவன் பாரம்பரிய குடும்பம். பெத்த தாய்க்கு தான் சகலமும் தெரியும், பெத்த தந்தைக்கு தான் அத்தனையும் தெரியும். ஏன்னா நேத்து வந்து உனக்கு எப்படி தெரியும், நேத்து வந்து அந்த பரதேசிக்கு எப்படி தெரியும் நான் கேட்கறேன். அவன் மூஞ்ச பார்த்தாலும் திருட்டு மூஞ்சின்னு எழுதி ஒட்டிக்குது. அந்த குடும்பமே வந்து கேவலமான குடும்பம், எல்லாம் காரி துப்புறாங்க. பொத்தி பொத்தி வளர்த்து என்ன பிரயோஜனம்? முந்நூறு சவர நகை ஐநூறு சவர நகை போட்டு என்ன பண்ணுவோம்? ஒரு சவர நகை கூட அந்த பொண்ணு உயிர் காப்பாற்ற முடியலையே. கடைசியில கோயில் போயிட்டு வரும் பொழுது அவன் மனசை எவ்வளவு துடிச்சு அந்த கார்ல விஷம் இருந்து இறந்துருக்கான்னா எவ்வளவு ஒரு கொடுமைங்க. நாளைக்கு அந்த பொண்ணு தானே சுமக்க போகுது, உன் வாரிசு சுமக்க போகுது, உன் வம்சத்தோட பேர் புகழ சுமக்க போகுது. உங்களுக்கு அப்புறம் அவதான் அந்த வீட்டுக்கு மகாராணி. அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு நான் கேட்கறேன் நான்.
இல்லை, நைட்டானா கவின் அவங்க கணவன் டார்ச்சரு, பகலானா மாமனார் மாமியார் இதை தொடாத அதை பண்ணாதன்னு டார்ச்சர்.
இப்ப இப்படி இருக்கும்போது அவ மிஷினா அவ அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணீங்க? அப்ப எந்த நோக்கத்தோட கல்யாணம் பண்ணீங்க? உன் வீட்டுல பொண்ணுங்களை வளர்த்ததே இல்லையா? இல்ல பொண்ணுங்களை முன்னாடி பார்த்ததே இல்லையா உன் பையன்? ஆஹ் கல்யாணம் பண்ண மறு நிமிஷமே கட்சி குதறிட்டு இருக்கிறான். முதல் முதல் அவ கண்ணி கல்யாணத்தே ஒரு ஆணோட இந்த மாதிரி ஒரு டார்ச்சர் பண்ணி இப்படி ஒரு அசிங்கத்தை அவமானத்தை அவ தாங்கி மனசுல இருக்கும்போது அந்த பெண் உன்னை ஒரு ஆணை அந்த மனசுல எப்படி ஏத்துக்குவா? அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இனி அவங்களால தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் இதை விட மிகப்பெரிய சாபம் உலகத்துல வேற எதுவுமே இல்லை. அவங்களாம் சர்வநாசம்ப்பா. நீங்க வேணா பாருங்க என்ன கெதிக்கு ஆ போறாங்க மட்டும் பாருங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
இந்த Tirupur மாவட்டத்தை சேர்ந்த Rithanya வரதட்சணை கொடுமையில் கல்யாணம் ஆகி எழுபத்தெட்டே நாளில் இறந்து போயிருக்காங்கம்மா. அதுவும் அந்த பொண்ணு சூசைட் பண்ணி இறந்து போயிருக்காங்க. அவங்களோட ஆத்மா எப்படிம்மா சாந்தி அடையும்?
ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆத்மாக்கு நம்ம சாந்தியை கொடுக்கணும், அம்மா கிட்ட வேண்டிக்கணும். ஏன்னா எந்த ஒரு நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்தையும் அந்த பொண்ணு வந்து கடந்து வரல. குழந்தையிலேருந்து எவ்வளோ செல்லம் கொடுத்து வளர்த்துருக்காங்களோ அந்த அளவுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த பொண்ணை வந்து தங்க விக்கிரகம் மாதிரியே இருக்கிறா. சரியா? நியாயமாக பார்த்தா இவனுங்க தான் வந்து வரதட்சணை ப நகைகள் போட்டு பணம் கொடுத்து இந்த பொண்ணை கூட்டு போய்க்கணும். ஏன்னா அந் அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு வளர்ப்பு, அப்படி ஒரு டிவைன் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது முக லட்சணம் வந்து அப்படி ஒரு அழகு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஆம்பளை வந்து நான் இதுக்கும் நான் எவ்வளோ விஷயத்த கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாரும் என்ன நினைப்போம், போயிட்டு வந்து பண்ணிடுவானுங்க, அடிச்சு நம்ம இது பண்ணிடுவோம், இல்லை வேற ஏதாவது ஒரு தவறு பண்ணுவாங்க சொல்லுவாங்க. ஆனால் கட்டின மனைவியை எப்படிலாம் சித்திரவதை பண்ணக்கூடாதோ, கட்டின மனைவியை எப்படிலாம் கொடுமை பண்ணக்கூடாதோ, அத்தனை விதமான கொடுமைகளும் சித்திரவதையும் அணு அணுவா, அதாவது அணு அணுவா இவங்களாம் வந்து சாதாரண மனிதர்களே கிடையாது, மனித இனத்தை சேர்க்க முடியாது, மிருகங்கள். சரி, நம்ம ஆக்சுவலி மிருகங்கள்னு சொல்லி மிருகங்களை வந்து கொச்சைப்படுத்துறோம். ஆனால் மிருகங்கள் கூட பார்த்தீங்களா அந்தந்த செக்ஷுவல் லைஃப்ல ரொம்ப கம்ஃபர்டபுளாக போயிடும். ஆனால் இந்த மாதிரி வந்து நான் எந்த ஒரு பிராணி பேர் கூட நான் சொல்ல விரும்பல. எவ்வளோ ஒரு கேவலமா பண்ண முடியுமோ அப்படி ஒரு கேவலமா ரொம்ப டார்ச்சர் பண்ணி அவளை சித்திரவதை பண்ணி அணு அணுவா சித்திரவதை பண்ணி, அதாவது அந்த பொண்ணு பண்ணலை என்ன கேட்டா கொலை செய்யப்பட்டிருக்கிறா. அதாவது சூழ்நிலை கைதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, எல்லா இடத்துலையுமே மாட்டிக்கணும், வேற வழி இல்லாம நம்ம காப்பாத்திக்க முடியாது சும்மா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த பொண்ணு மாட்டிக்க. ஏன்னு கேளுங்களேன், பெத்தவங்களும் சரியில்லை. பெத்தவங்க வந்து என்ன சொ நினைச்சிருக்காங்கன்னா, ஆஹ் நம்ம கிட்ட காசு பணம் இருக்குது, கௌரவம் இருக்குது, ஊரே நம்மளை மெச்சிக்குது, நம்ம பொண்ணை வந்து நல்ல ஒரு இடத்துல வந்து கல்யாணம் பண்ணி செட்டில் பண்ணிடணும், அது நம்ம கடமை முடிஞ்சிருது. அதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். நல்லா புரிஞ்சுங்க, நம்ம பொண்ணு நம்ம உயிர் கொடுத்துருக்கோம், நம்ம தான் வளர்த்துருக்கோம், அவளுக்கு நல்லது கெட்டது எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு நம்மளை விட வேற யாருக்குங்க தெரியும்? கணவனுக்கு தெரிஞ்சிருமா? முட்டாள்தனம் அதெல்லாம். பெத்த தாய்க்கு தான் சகலமும் தெரியும், பெத்த தந்தைக்கு தான் அத்தனையும் தெரியும். ஏன்னா நேத்து வந்து உனக்கு எப்படி தெரியும், நேத்து வந்து அந்த பரதேசிக்கு எப்படி தெரியும் நான் கேட்குறேன். அவன் மூஞ்ச பார்த்தாலும் திருட்டு மூஞ்சின்னு எழுதி ஒட்டிக்குது. அந்த குடும்பமே வந்து கேவலமான குடும்பம், எல்லாம் காரி துப்புறாங்க. ஆஹ் இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கேன், ஒரு பத்து பேர்கிட்ட விசாரிக்க தெரியாது அந்த குடும்பம் எப்படி சொல்லிட்டு. பாரம்பரிய குடும்பம் என்னங்க பாரம்பரிய குடும்பம்? என்ன ராஜராஜ சோழ வம்சத்துல வந்துட்டு அவன் பாரம்பரிய குடும்பம் இல்லை வேற ஏதாவது வந்து ஆஹ் பெரிய மினிஸ்டரா இல்லை எம்பியோ இல்லை சிஎம்மா இல்லை வேற ஏதாவது வந்து கட்சி தலைவர்களா இல்லை வந்து பெரிய வந்து அந்த காலத்துல சொல்லுவாங்களே பெரிய ஜமீன் பரம்பரையா, ஆஹ் இந்த மாதிரி நாதாரிங்களுக்கெல்லாம் எப்படி வந்து இப்படி ஒரு கிளிய மாதிரி ஒரு பொண்ணு கொடுத்தது கல்யாணம் பண்ணி குடும்பத்தை நடத்துனான்னா வேலை வெட்டி போறது இல்லை, என்ன சும்மா வீட்டில் போடுற சாப்பாடு தண்டத்துக்கு தான் சாப்பிட இருபத்தி நாலு அந்த பொண்ணு நோண்டினே இருந்து எவ்வளோ தூரம் அவமானப்படுத்த முடியும், எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்த முடியும், எவ்வளோ தூரம் அதாவது ஒரு கணவன் கிட்ட எது எதெல்லாம் அந்த பொண்ணு ஆஹ் எதிர்பார்க்க கூடாதோ அத்தனையும் எது அத்தனையுமே மிருகத்தனமா படு கேவலமா இந்த பையன் வந்து பண்ணதால அந்த பொண்ணு மன உளைச்சல் ஆயிடுறா ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த பொண்ணுக்கு என்னன்னா நம்ம வளர்ப்பு நல்ல வளர்ப்பு. அந்த பொண்ணு அந்த பொண்ணுல சாமிக்கு சமம், நிஜமா சொல்றேன், அந்த பொண்ணு சாமிக்கு சமம். அந்த பொண்ணு ஆத்மாலாம் நூத்தி ஒரு பர்சன்ட் அந்த அம்மா பார்த்ததுக்கு போகணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன் நான். ஏன்னா இப்படி ஒரு கிளியை வந்து பெத்து இந்த குரங்கு கையில கொடுத்துருக்காங்க பாரு, அதுதான் எனக்கு ரொம்ப மனசு கவலையா இருக்கு. ஏன்னா இந்த தாய் தகப்பன் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து பொத்தி பொத்தி வளர்த்தோம். பொத்தி பொத்தி வளர்க்காதீங்க, தைரியத்தை கொடுங்க. எப்படி ஒரு பிரச்சனையை வந்ததுன்னா அந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு கற்றுக் கொடுங்க. பொத்தி பொத்தி வளர்த்து என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு நூறு முந்நூறு சவர நகை ஐநூறு சவர நகை போட்டு என்ன பண்ணுவோம்? ஒரு சவர நகை கூட அந்த பொண்ணோட உயிர் காப்பாற்ற முடியலையே, ஒரு பொட்டு கிராம் கூட வந்து அந்த பொ அந்த பொண்ணோட உயிர் காப்பாற்ற முடியலையே. இத்தனை எழுபது லட்சம் காரு கொடுத்து என்ன பிரயோஜனம்? இத்தனை பங்களால இருந்து என்ன பிரயோஜனம்? ஆஹ் கைதி மாதிரி இருந்து இறந்துருக்கா. அதாவது இந்த பக்கம் வீட்லயும் இறக்கிறது ஒரு சுதந்திரம் கிடையாது, தாய் தகப்பன் வீட்லயும் இறந்தா அவன் என்ன பண்ணல, கடைசியில கோயில் போயிட்டு வரும் பொழுது அவன் மனசுல எவ்வளவு துடிச்சு அந்த கார்ல அந்த கார்ல விஷம் இருந்து இறந்துருக்கான்னா எவ்வளவு ஒரு கொடுமைங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்போ அப்படின்னு அவளோட அந்த சூசைடோட அட்டம்ப்டே வெரி கிளியரா டிஃபைன் பண்ணுது. அதாவது பெத்தவங்க வீட்லயும் நியாயம் கிடைக்கல, புகுந்தவங்க வீட்டுல நியாயம் கிடைக்கல. ஏன்னா பெத்தவங்க இது புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்ன நடக்கு சொல்ல, போக போக சரியாகும். என்னங்க போக போக சரியாகும்? சுடுறாங்க. சுடுறது எப்படிங்க போக போக சரியாகும்? நான் கேட்கறேன். பாத்ரூம் போக சொல்ல பின்னாடியே ஓடிக்கிறான் நாய் மாதிரி. எப்படி போக போக சரியாகும்? எனக்கு எனக்கு புரியவே அந்த வார்த்தைக்கு இன்னைக்கும் அர்த்தம் புரியலங்க. எனக்குலாம் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். நிஜமா சொல்ல அவ்வளோ வெறி எனக்கு. என்ன எவ்வளோ கே இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை வளர்க்குது, சும்மா ஒரு ஒரு சின்ன ஒரு நம்ம வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்களோ இல்லை நம்ம வீட்டில் கல்யாண ஸ்டேஜில் இருக்கவங்க யாராவது ஒரு சீன்னு சொல்லிட்டா தூன்னு சொல்லிட்டா ஏதாவது ஒரு கண் கசிங்க மட்டும் நம்ம நிற்போமா? எவ்வளோ ஒரு ஒரு கோவம் வரும், எந்த எக்ஸ்ட்ரீமான போவோம்ல. அப்படி இருக்கும்போது தன்னோட மக நம்ம கையில வளர்ந்து அவளை பொத்தி பொத்தி மயில் மாதிரி மயில் குஞ்சு மயில் குஞ்சு மயில் குஞ்சு கூப்பிட்டுருக்கீங்களே, அந்த மயில் குஞ்சு போய் இறக இறக வந்து அப்படி பளிச்சு பளிச்சுன்னு பிடிச்சி இழுத்துருக்கானே, அந்த மயிலுக்கு வலிக்கும்னு தெரியாது.
கல்யாணம் ஆகி எழுபத்தெட்டு நாள் தான் ஆகுது சரிங்களா? பதினஞ்சாவது நாள்லயே வந்திருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனைன்னு வந்திருக்காங்க. அப்பா அம்மாவும் திரும்ப பேசி அது சரியாயிடுமான்னு சொல்லி கூட்டிட்டு போய் விட்டுருக்காங்க. ஆனா அவன் பாத்தீங்கன்னா நைட் ஆனா இவன் டார்ச்சரு, பகலானா
அதுவே மிகப்பெரிய தவறுன்னு சொல்றேன். அதாவது இவங்க என்ன பண்ணிக்கணும், இந்த பொண்ணு ஏங்க சமாதானப்படுத்தணும்? எனக்கு பாதிக்கப்பட்டவன் நான். இப்ப நான் ஒரு ஸ்டேஷன் கம்பெனி கொடுக்குறேன்னா என்ன சமாதானப்படுத்துவாங்க? இதை கூப்பிட்டு வந்து விசாரிப்பாங்களா? நான் கேட்கறேன். இப்ப நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னை ஒருத்தன் வந்து ஒருத்தன் வந்து அவதூறா பேசுறான், என்னை வந்து அவதூறா வந்து ஆஹ் ஒருத்தன் என்னை வந்து அவதூறா வந்து என்னை வந்து பிளாக்மெயில் பண்றான், இல்லை வந்து என்னை வந்து ஏதாவது பண்றான், என்னை வந்து அடைக்கும் ஆளுன்னு நினைக்கிறேன், என்னை அடிக்க வரான், என்னை துன்புறுத்த வரானா, பாதிக்கப்பட்டவன் நான். இல்லை நான் அப்போ நான் போயிட்டு ஸ்டேஷன்லயோ இல்லை எங்கேயா போய் நிற்கவேன்னா என்ன சமாதானப்படுத்துவாங்களா? இல்லை நான் வந்து சொல்றவங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்களா? எனக்கு பதில் சொல்லுங்க. அவங்க தானே கூப்பிட்டு விசாரிக்கணும். அந்த மாதிரி இந்த பொண்ணு முழுக்க முழுக்க அவங்க ஃபேமிலி பாண்டிங்லேயே தான் இருந்திருக்கான். அவங்க அப்பா அம்மா அண்ணா அவங்களையே தான் கெதின்னு இருந்துக்கிறா. அப்படி இருக்கும் பொழுது போக போக சரினா கரெக்ட். ஏதோ ஒரு அவன் வேற ஏதாவது ஒரு வீட்டுல வேலை, ஒரு வீட்டு வேலை இல்லை சமையல் நீ பண்ணணும், கணவன் மனைவியோட ஒரு தா தாம்பத்தியம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தா அது ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சரி ஓகே அது வந்து போக போக பண்ணிக்கலாமா சொல்லிட்டு. ஆனா இவன் பண்ணது சைக்காட்ரிக் வேலையாச்சே, டார்ச்சர் பண்ணிக்கிறான். அதாவது நிம்மதி இல்லாம அந்த பொண்ணு வந்து அது கலர் அலறி அழுதுருக்கா, வந்து அம்மா கதறி அழுதுருக்கா, இந்த மாதிரி அந்த வீட்டுல வந்து எனக்கு நிம்மதியே கிடையாது, ஒரு ஒரு நிமிஷமும் என்ன டார்ச்சர் பண்ணானா இது எப்படி போக போக சரியாகும் நான் கேட்கிறேன். அடிச்சு அவமானப்படுத்தி சோறு போடாம அவ்வளவு, அதாவது வீடு வந்து கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்குமா, வெளியே கூட வரக்கூடாதுன்னா எப்படி எப்படி இது? ஒரு வீட்டுல வளர்க்குற நாய் கூட நம்ம வாக்கிங் கூட்டிட்டு போவோம் காலைல சாயந்தரம், உண்மையே இல்லையா? வீட்டுல வளர்க்குற பிராணிகளை கூட நம்ம காலைல சாயந்தரம் வாக்கிங் கூட்டிட்டு போவோம். அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷியவ ஒரு எவ்வளவு ஆசைகளோ அந்த வீட்டுக்கு வந்திருப்பா. நாளைக்கு அந்த பொண்ணு தானே சுமக்க போகுது, உன் வாரிசு சுமக்க போகுது, உன் வம்சத்தோட பேர் புகழ சுமக்க போகுது, உங்களுக்கு அப்புறம் அவ தான் அந்த வீட்டுக்கு மகாராணி. அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு நான் கேட்கறேன்.
இல்ல நைட்டானா கவின் அவங்க கணவன் டார்ச்சரு, பகலானா மாமனார் மாமியார் இதை தொடாத அதை பண்ணாதன்னு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
நான் அதுதான் சொல்றேன் நான். இப்போ இப்படி இருக்கும்போது அப்ப மிஷினா அவ அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணீங்க? சரி, அப்படி ஒரு விஷயம் வந்தா அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணீங்க? அப்ப எந்த நோக்கத்தோட கல்யாணம் பண்ணீங்க? அது எவ்வளவு பேர் தவறு. அப்போ கரெக்டான ஒரு ஒரு விஷயம், கரெக்டான ஒரு பிரச்சனை, ஒரு நீங்க நீங்களும் அப்பா அம்மாவும் சரியில்லை, இந்த பொண்ணுக்கு வந்தா அந்த பொண்ணு தான் காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புறாங்க. மாப்பிள்ளை வீட்லயும் மாமனார் மாமியார் கிட்ட சொன்னா ஒரு நாளெல்லாம் நிக்க வச்சு அவன் போதிக்கிறானா. யோ என்னய்யா சொல்லுவேன் நீ? நான் கேட்கறேன். நான் உன் பொண்ணுக்கிட்ட, உன் அக்கா தங்கச்சி பொண்ணுக்கிட்ட, உன்னோட உனக்கு உன் வீட்டுல பொண்ணுங்களை வளர்த்ததே இல்லையா, இல்ல பொண்ணுங்களை முன்னாடி பார்த்ததே இல்லையா உன் பையன்? ஆஹ் கல்யாணம் பண்ண மறு நிமிஷமே கட்சி குதறிட்டு இருக்கிறான். என்ன இது, எப்படி அந்த பொண்ணு பயப்படுதா? அதாவது தாம்பத்தியம் வாழ்வு என்பது ஒரு ஒரு படிப்படியா தான் நம்ம வந்து அது உள்ள போக முடியும். அதுதானே உண்மை. எடுத்த உடனே வந்து போட்டு கடிச்சு கொதறி ஆனா எல்லாம் இது பண்ணிட்டா அப்புறம் வாழ்க்கையில என்ன இருக்கு? எவ்வளவு ஒரு கஷ்டம் இது. முதல் முதல் அவ கண்ணி கல்யாணத்தே ஒரு ஆணோட இந்த மாதிரி ஒரு டார்ச்சர் பண்ணி இப்படி ஒரு அசிங்கத்தை அவமானத்தை அவ தாங்கி மனசுல இருக்கும்போது அந்த பெண் உன்னை ஒரு ஆணை அந்த மனசுல எப்படி ஏத்துக்குவா? அதுலயே அந்த பொண்ணு வந்து ரொம்ப வந்து மன உளைச்சல் ஆயிருக்கும். சரி, ரெண்டாவது சரி ஓகே யாரது ஆச்சு, இந்த மாதிரி பொண்ணு வரல, எந்த பொண்ணு வந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்ம பெத்தவங்க தாய் வீடு தானே வருவா, அவளுக்கு போக்குறது வேற எங்க இருக்குது? மாப்பிள்ளை வீட்டுல இந்த மாதிரி டார்ச்சர், பொண்ணு வீட்டுல என்ன பண்ணோம், சரி இருக்கட்டும்மா கொஞ்ச நாள் இருங்க, நீ என்ன பண்ணணும் பண்ணுமா, ரிலாக்ஸ் ஆகும், அதுக்கப்புறம் பேசணும். ஆனா இவர் பண்ணது மிகப்பெரிய தவறு என்னன்னா, அவனை கூப்பிட்டு ரெண்டு சாத்து சாத்திருக்கணும். ஏன்டா உனக்கு நான் இவ்வளோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி என் தங்க கிளியை உங்க கையில கொடுத்தா நீங்க வந்து இந்த மாதிரி அமக்கலம் பண்ண சொல்லிட்டு ரெண்டு சாத்து, அதை ஏன் பண்ணலன்னு தான் எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை. நம்ம சாதாரணமா இருக்கிற ஒரு ரிக்ஷாக்காரன், ஒரு கூலிக்காரன், ஒரு அன்றாட வாழ்க்கையில நடக்கிற ஒரு வருமானத்துல இருக்கிறவங்க கூட அவன் பெண்ணை தொட்டா அவனுக்கு கோபம் வரும். ஆனா இத்தனை கோடி ரூபாய் வச்சுட்டு நீங்க அந்த பொண்ணை தொட்டிருக்கான்னு சொல்லி இவ்வளோ தூரம் அந்த பொண்ணை சொல்லி ஏன் நீங்க எந்த ஸ்டெப் எடுக்கல? எனக்கு முதல்ல அவங்க மேல ரொம்ப வருத்தம்.
இப்போ அந்த ஆத்மா வந்து அவங்கள பழிவாங்க வாய்ப்பு இருக்காங்க.
ஹண்ட்ரட் பெர்சன்ட் பழி வாங்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா பழி வாங்கும். ஏன் பழி வாங்குது? நீங்க வேணா பாருங்க என்ன கெதிக்கு ஆ போறாங்க மட்டும் பாருங்க. அந்த பொண்ணு வந்து நல்லா புரிஞ்சுங்க, இப்ப நார்மலா பண்ணது வேற, ஆனா இது வந்து இல்ல எல்லாமே பிளான் பண்ணி அந்த பொண்ணையே போய் வேற வழி இல்லாம செத்துடலான்னு போயிட்டா. புரியுதா உங்களுக்கு? வேற வழி இல்லை, இந்த பக்கமும் சரியில்லை, இந்த பக்கமும் சரியில்லை. அந்த மாதிரி அப்படி இருக்க, அதாவது மாமனார் மாமனார் மாமியார் வந்து தனக்கு தந்தை தாய்க்கு அப்புறமா அவங்க தான். அதானே உண்மை. ஏன்னா இனிமேல் அவன் தான் வாழ போறான் அந்த வீட்டுல. கணவன் தான் வந்து தந்தைக்கு அப்புறம் அவன் தான் எல்லாமே, சகலமே அவன் தான்.
ஆனால் மூணு பேரும் சேர்ந்து டார்ச்சர்ல பண்ணியிருக்காங்க.
ஆஹ் மூணு பேருமே சேர்ந்து நிம்மதியாக வாழ்க்கை, சோறு சரியா போடலையா, ஆஹ் ரொம்ப கஷ்டம். அந்த பொண்ணு ஆசைப்பட்டு ஏதாவது சாப்பிட்டா சொல்லுவாங்க, என்ன தேவா தின்னுனே இருக்கிற சொல்லிட்டு. ஏப்பா அது வயசு பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு, கொஞ்ச நாள் ஆகும் எல்லாமே கத்து கத்துக்கு. எடுத்தோனவே நம்ம வந்து அவ்வளோ பெரிய பங்களால வந்து அந்த பொண்ணு எடுத்தா அவளுக்கு ஒண்ணுமே புரியாது. ஃபர்ஸ்ட் அந்த பங்களால வந்து அடாப்பாடுறதுக்கு ஆகும் மூணு மாசம், மூணு வருஷம், ஆறு வருஷம் ஆகும். உண்மையா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். அவ நாளைக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கணும், அதுக்கு அந்த கம்ஃபர்டபுள் ஜோனை உருவாக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு போட்டு அடி அடின்னு துவைச்சு அந்த பையன் எவ்வளோ தூரம் சித்திரவதை பண்ணணுமோ அவ்வளோ தூரம் சித்திரவதை பண்ணி எல்லாமே நாசம் பண்ணி கடைசியில் ஒரு பச்சை கிளியை வந்து இந்த பூமியில இருந்து அனுப்புற நல்லாவே நாசமாக தான் போவாங்க அவங்க.
இப்போ அந்த ஆத்மா வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட பேச ட்ரை பண்ணுமாமா?
கண்டிப்பா அந்த ஆத்மா வந்து அழுதுதான் இருக்கு இப்போ, சரியா? மன அளவுல ரொம்ப குமுறின்னு இருக்கு. ஏன்னா எந்த விஷயம் இந்த உலகத்துக்கு யாருக்குமே தெரியக்கூடாது அவன் நினைச்சாலோ இன்னைக்கு தெருக்கு தெருக்கு, வீடுக்கு வீடுக்கு, மீடியாக்கு மீடியாக்கு, ஊருக்கு ஊரு அந்த பொண்ணை தான் பேசுறோம். ஆனா நம்ம ஒன்றும் தப்பா பேசல. நம்ம வீட்டுல நம்ம குடும்பத்துல ஒரு பெண் பேசினா துபாங்க. இப்ப கூட பாருங்க, நம்ம பேசினா காக்கா வந்து கரையுது. காக்கா கரையுது என்ன அர்த்தம்? காக்கா பிரேத ஆத்மாக்கள், அதாவது முன்னோர்கள் முன்னோர்கள் வந்து காக்கா வந்து கரைன்னு சொல்லுவாங்க. நம்ம கரெக்டா இவ்வளவு நேரம் பேசின்னு இருக்கிறோம், நீங்க சொல்றீங்க அந்த ஆவி வந்து அந்த ஆத்மா பேசுமான்னு, இதோ நம்ம கோயில் வந்து அந்த ஆத்மா பேசுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு அத்தனை சக்தி உண்டு. கண்டிப்பா அந்த பொண்ணோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் ஒரு ஒரு தடவும் காசிக்கு போகும் பொழுது அந்த குழந்தைக்காகவும் நான் அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பா இந்த பிரார்த்தனை வைக்கிறேன். அதே மாதிரி அவங்க வீட்டுல சம்பந்தப்பட்டவங்க யாராவது நம்ம கிட்ட வந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த ஆத்ம சரீரத்தை அவங்க வீட்லயே தெய்வமா நிக்க வச்சு நான் வழிபாடு பண்ண வைப்பேன். அதே மாதிரி அந்த பெண் இனிமேல் அவங்க வீட்டுல தெய்வமா இருக்கிற மாதிரியும் என்னால பண்ண வைக்க முடியும். அதே மாதிரி இவங்க கண்ட காட்சியோட கோர காட்சி நான் அவங்கள ஆக்கிடுவேன். அதுக்கு அவங்க வீட்டுல இருந்து யாராவது நம்ம கிட்ட வந்தாங்கன்னா கண்டிப்பா நான் பண்ணி தருவேன்.
அந்த கவின் ஃபேமிலி என்னம்மா உங்களுக்கு?
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இனி அவங்களால தப்பிக்கவே முடியாது முடியாது. ஏன்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இன்னைக்கு கண்ணீர் விட்டுருக்காங்க அந்த பெண்ணுக்கு. தன் வீட்டு குழந்தையவே இன்னைக்கு பாக்குறாங்க, நம்ம வீட்டுல ஒரு பொண்ணாவ அந்த மாதிரி ஒரு இதுதான். ஏன்னா அந்த பொண்ணோட முகம் வந்து அத்தனை லட்சுமி கடாட்சங்க, பச்சை மண்ணு ஒண்ணு மூஞ்சி பார்த்தாலே தெரியுது, ஒண்ணுமே தெரியாது, அப்பாவி அவ பால் மாதிரி இருக்கிற அந்த குழந்தைக்கு போய் எப்படிடா இந்த மாதிரி ஒரு அநியாயம் பண்ணீங்க பாவிங்களா சொல்லிட்டு கேட்கிற அளவுக்கு அந்த அந்த மரணம் வந்து எல்லாரோட வீட்லயும் தன் ஓலம் விட ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் இதை விட மிகப்பெரிய சாபம் உலகத்துல வேற எதுவுமே இல்லை. அவங்களாம் சர்வநாசம்ப்பா, முடியவே முடிஞ்சிருச்சு. அவங்க தான் அவங்களாம் வாழ்க்கையில இனி ஏற்றம் என்ப பேச்சுக்கே இனி பாருங்க, இனிமேல் தான் அவங்க வாழ்க்கையில ஒண்ணு நாளும் கண்டிப்பா சீக்கிரமா இறந்துருவாங்க எல்லாருமே.
மூணு பேரும் ஜெயிலில் இருக்காங்க.
எல்லாமே சர்வநாசம் முடிஞ்சிருச்சு. அதையும் இந்த உலகம் பார்க்கும், இந்த மீடியா பார்க்கும்.